Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சிம்பிளான முறையில் வாயில் வச்ச உடனே கரைஞ்சி போகிற மாதிரி ஒரு sweet recipe செய்ய போகிறோம். குழந்தைங்களிருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக அப்படியே வாயில் வச்ச உடனே கரைஞ்சி போயிடுங்க. செய்கிறதுமே ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம இன்றைக்கி பப்பாளி பழத்தில் தாங்க halwa செய்ய போகிறோம். அதுக்கு நல்லா பழுத்த பழமாக ஒரு பப்பாளி பழம் எடுத்திருக்கேன். இப்போது அந்த அடிப்பகுதியை கட் பண்ணிவிடுவோம். கட் பண்ணிவிட்டு இது ரெண்டாக கட் பண்ணி எடுத்துடலாங்க. பாருங்கள், நல்லா பழுத்திருக்கு. இப்போ இதில் இருக்கக்கூடிய அந்த விதையை எடுத்துடலாம். நல்லா பழுத்த பழத்தில் இந்த மாதிரி எடுத்திங்கன்னா எடுக்கிறதுக்கு ஈஸியாக வரும். நீங்கள் பழுத்த பழம் தான் யூஸ் பண்ணணுங்கிறதில்ல, செங்காவாக இருக்கிறத கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இதில் இருக்கக்கூடிய எல்லா விதையையும் எடுத்துடலாம். பாருங்கள், விதை எடுத்தாச்சு. விதை எடுத்ததுக்கப்புறமா இதுக்கு மேலே இருக்கக்கூடிய இந்த தோலையும் சீவி எடுத்துருங்க. நான் கத்தி வச்சு தோலை சீவிக்கிறேங்க. நீங்கள் இதுக்கு பதிலாக பீலர் இருந்துச்சுன்னா அதை வச்சு கூட தோல் சீவிக்கலாம். சீவுறதுக்கு ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். சீவி எடுத்ததுக்கப்புறமா இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப பெருசு பெருசாக கட் பண்ணணும், ரொம்ப பொடியாக நறுக்கணுங்கிறது இல்லைங்க. நம்ம இதை அரைக்க தான் போகிறோம். அதனால் ரஃப்பாக இந்த மாதிரி பீசஸாக கட் பண்ணி எடுத்துருங்க. இந்த அளவுக்கு கட் பண்ணினா போதும். கட் பண்ணினதோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா 4 கப் அளவுக்கு இருக்குது. இப்போ இந்த பழத்தை அப்படியே ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கோங்க. நம்ம கட் பண்ணிவிட்டு சேர்க்கும்போது அரைக்க ஈஸியாக இருக்கும். அதனால் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா நைஸாக ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துருங்க. பாருங்கள், நல்லா ஸ்மூத்தாக அரைப்பட்டு வந்திருக்கு. கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கலைங்க. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் உருகினதும் இதில் 2 டேபிள் ஸ்பூன் முந்திரி, 2 டேபிள் ஸ்பூன் பாதாம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா செவக்க வறுத்து எடுத்துருங்க. நட்ஸ் வந்து உங்களோட விருப்பங்க. உங்களுக்கு எது பிடிக்குமோ நீங்கள் அதை சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா வறுபட்டு செவந்து வந்திருக்கு. இப்போது அந்த நெய்யை வடிச்சிட்டு இந்த பாதாம் முந்திரியை மட்டும் தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுடுங்க. இது அப்படியே இருக்கட்டும். இதை நம்ம கடைசியாக தான் யூஸ் பண்ண போகிறோம். இப்போது அதே நெய்யில் நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கக்கூடிய பப்பாளி பழ விழுதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து கொடுங்க. அந்த பழத்தில் இருக்கக்கூடிய தண்ணி எல்லாம் முழுமையாக வற்றிட்டு நல்லா திக்காகி வரணுங்க. அது வரைக்கும் இதை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி ஃபுட் கலர் எதுவுமே சேர்க்காம அப்படியே தாங்க செய்கிறேன். நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் போல் ஆயிருக்கு. ஓரளவுக்கு நல்லா வெந்துட்டு ஓரளவுக்கு திக்காகி வந்திருக்கு பாருங்கள். அந்த தண்ணி எல்லாமே நல்லா வற்றி வந்திருக்கு. இப்போ இதில் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நீங்கள் எடுக்கக்கூடிய பழத்தில் இருக்கக்கூடிய இனிப்புக்கு தகுந்த மாதிரி சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நான் எடுத்த பழம் நல்லா இனிப்பாக இருந்துச்சுங்க. அரை கப் சர்க்கரை இதுக்கு சரியாக இருக்குது. நீங்கள் உங்களோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி பழத்தோட இனிப்புக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விடுங்க. சர்க்கரை முழுமையாக கரைஞ்சிட்டு அது திரும்பவும் திக்காகி வரட்டும்.
பாருங்கள், ஒரு 3-4 நிமிஷம் ஆயிருக்கு. ஓரளவுக்கு நல்லா திக்காகி வந்திருக்கு. அந்த சர்க்கரையெல்லாம் நல்லா அப்சர்வ் பண்ணி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதில் திரும்பவும் 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விடுங்க. பப்பாளி பழம் சாப்பிட பிடிக்காதவங்களுக்கு இந்த மாதிரி அல்வாவாக செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பப்பாளி பழத்தில் செஞ்ச மாதிரியே இருக்காதுங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். பாருங்கள், நம்ம சேர்த்த நெய் எல்லாத்தையும் நல்லா அப்சர்வ் பண்ணி வந்திருக்கு. இந்த அளவுக்கு நெய் அப்சர்வ் ஆனதுக்கப்புறமா திரும்பவும் இதில் 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. கூடவே வாசனைக்காக அரை டீஸ்பூன் ஏலக்காய் பவுடரும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விடுங்க. நான் இன்றைக்கி மொத்தமாக 3 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துருக்குறேங்க. இது நல்லா தாராளமாகவே இருக்கும். உங்களுக்கு இவ்வளோ வேண்டாம்னா நீங்கள் கம்மி பண்ணிக்கோங்க. பாருங்கள், நம்ம சேர்த்த நெய் எல்லாமே நல்லா அப்சர்வ் ஆகிட்டு நல்லா திக்காகி வந்திருக்கு பாருங்கள். இந்த பக்குவம் சரியாக இருக்கும். இப்போ இதில் கடைசியாக நம்ம பொரித்து வச்சுருக்கக்கூடிய முந்திரி பாதாமை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு திரும்பவும் ஒரு 2 நிமிஷத்துக்கு இதை நல்லா கலந்து கொடுங்க. இன்னும் கொஞ்சம் திக்காகி வரட்டும். அவ்வளோதான் பாருங்கள், நல்லா திக்காகி வந்திருக்கு. இந்த கன்சிஸ்டன்சி நமக்கு ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குங்க. இப்போ இதை நம்ம ஸ்டவ்லேருந்து எடுத்துகிட்டு சுட சுட சர்வ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப சிம்பிளான முறையில் வாயில் வச்ச உடனே கரைஞ்சி போகிற மாதிரி ரொம்பவே டேஸ்டியான பப்பாளி பழ அல்வா ரெடி ஆகிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜீவன்யாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.